வந்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பிரஸ் மீடியா மற்றும் ஃபோட்டோகிராஃபர் மற்றும் மேடையில் அமைந்திருக்கும் நீங்கள் இங்கே நண்பர்கள் அனைவருக்கும் என்னோடய காலை வணக்கம் ஓகே மேடம் தூரம் இல்லை இந்த டைட்டில் ரொம்ப கேச்சிங்காக இருக்கு இந்த படத்தோடு எனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா அவர் மைக்கேல் எங்கிட்ட தான் வந்து இந்த ஒரு கல்கின் ஒருத்தர் நம்ம குரங்கு பொம்மை எங்கூட நடிச்சார் அவர் வந்து எங்கிட்ட ஏதாவது நல்ல ஸ்கிரிப்ட் கேட்டால் சொல்லு அப்படின்னு சொன்னேன் என்கிட்ட வந்து ஸ்கிரிப்ட் சொன்னார் உண்மையிலேயே இந்த கதையை வந்து நான் சொன்னதை விட ஜாஸ்தி நான் இண்டஸ்ட்ரியில் சொல்லியிருக்கேன் அத்தனை பேர்கிட்ட நான் இந்த கதையை சொல்லியிருக்கேன் ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு ஸ்கிரிப்டு நான் அப்படியூஸ் பண்ணலான்னு நினச்சேன் சந்தப்ப சொன்ன சரியாக வரல ஒரு பண்ணுறேன் இது கருணாவுக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னேன் ஒரு கதை கேட்டேன் ரொம்ப ஆக்சிடண்டியாக இருக்குன்னு உடனே ஆனால் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக சொல்ல மாட்டீங்களா கொஞ்சம் அனுப்புங்க நேரம் உடனே நம்ம மைக்கில் அனுப்பிச்சி விட்டேன் அன்றைக்கி ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கர்ணா உடனே சிவகங்கைக்கு அனுப்பிச்சு நைட்டு கதையை கேட்டு நைட்டே கருணா ஃபோன் பண்ணி சூப்பர் ஸ்கிரிப்டினே அப்படின்னாரு நிச்சயமாக அந்த கதை வந்து கர்ணாஸுக்கும் விமலுக்கும் இல்லை டைரக்டருக்கும் டெக்னீஷியன் ஒவ்வொருத்தருக்கும் அந்த படம் வந்து ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுக்குறவங்க இல்லை எந்த விதமாகற்று கருத்தும் இல்லை ஏன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே முடியாது நான் இதேமாதிரி தான் பேரன்பு படம் எடுக்கும் வரவட்டெல்லாம் கதையை சொல்லுவேன் இந்த படத்தும் வர்ற பொருவட்டெல்லாம் கதை சொல்லிருக்கேன் ஆனால் கிளைமேக்ஸ் யாருக்கும் சொன்னதில்லை நீ கிளை என் நண்பர் அத்தனை பேருக்கும் சப்ஜெக்ட்டே சொல்லியிருக்கேன் கிளைமேக்ஸ் சொன்னதில்லை இந்த படத்தோட ஹைலைட்டே இந்த கிளைமேக்ஸ் தான் நிச்சயமாக யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விதத்தில் ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும் நிச்சயமாக இந்த படம் ஒரு பெரிய லெவலில் வெற்றி ஆகும்ங்கிறதுல எந்த விதம் டவுட்டும் கிடையாது நிச்சயமாக இந்த ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல ஒரு படமாக எடுத்து மைக்கிள் மாதிரி நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோங்கிறத மனசரை வாழ்த்துக்கேன் அப்புறம் நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியில் பெரிய பிரச்சனையாக போய் கது ஒன்று உத்தமவில் பஞ்சாயத்து இன்னொன்று வந்து மைக்கேல் ராய்டன் ஏன்னா இது ரெண்டுமே ரெண்டு ஹீரோவும் வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன் சிம்பு வச்சு வல்லவன் படம் பண்ணேன் ஏன்னா சிம்பு வச்சு படம் பண்ணுறதே பெரிய மேட்ரு சிம்போ டேரக்டராக போட்டு நான் படம் எடுத்தேன் அப்போ எனக்கு பேசுகிறதுக்கான ரைட்ஸ் நிறைய இருக்குது அதேமாதிரி சாரை வச்சு உத்தமன் வில்லன் படம் எடுத்தாங்க இவங்க திருப்பதி பிரதேஷ் அந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னா அந்த டைம் நான் தான் செக்ரட்டரியான கவுன்சிலில் அந்த டைம் வந்து நடந்தது என்னங்கிறது வந்து என்னவோ இருக்கட்டு ஆனால் அந்த அன்றைய பிரச்சனையில் வந்து கமல் சார் வந்து லெட்டர் இது கழுத்து போட்டு கொடுத்தாருங்கிறது ஒன்று ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த லெட்டரை வந்து அதுக்கு அடுத்த ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து இவங்க ஒரு பைசா கூட போடல மெயின் ஃபண்டிங் பண்ண வந்து ஈராஜ் ஃபண்டிங் கொடுத்தாங்க அந்த ஃபண்டிங்கை செட்டில் பண்ணது ஞானவல் ராஜா அதனால அதுக்கு அடுத்த நாள் ஞானவல் ராஜாவுக்கு டோட்டலாக அந்த லெட்டரோட காப்பிரைட்டு வந்து ஞானவர் ராஜாவுக்கு சரண்டர் பண்ணிட்டாங்க இதனால திருப்பதி பிரதேசத்துக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த வித சம்மந்தும் இல்லை கேட்கறதுக்கு அப்படியே கேட்கணுன்னா அந்த ரைட்ஸ் வந்து கேட்கணும்னா ஒரு ஞானவல் ராஜா தான் கேட்டாலும் அது ஞானவல் ராஜாட்டும் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் என்றைக்கா தான் கமல் சாருக்கு சப்போர்ட் தான் அப்படின்னு சொன்னாரு ஒரு மதுரை அனுப்ச்சல் எனக்கு இத்தனை பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில கொதிச்செழுந்து இன்டர்வியூ கொடுத்த மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு கலைஞன் ஒரு கமல் சாருக்கு யாரும் பேசலைங்கன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நான் வந்து கமல் சாரை இப்போ டேட்டு கேட்குறக்கோ இதுக்கோ ஜாலராக்கா சொல்லலை ஏன்னா ஒன்றுக்கு மூணு படம் கமல் சார் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் இவங்கெல்லாம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க தானு வந்து ஒரு படம் தான் எடுத்திருக்காரு இவர் திருப்பதி பிரதேஷ் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க நான் மூணு படம் எடுத்திருக்கேன் அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் வந்து ரெண்டு படம் கோ ப்ரொடியூசர் பண்ணிட்டீங்க அதுக்கோ பத்தொம்போது படம் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன் ராஜ் அப்போ எனக்கு தெரியும் கமல் சாரை பற்றி டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மே மாதம் அவர் கூப்பிட்டு டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் இவங்களால் பணம் ரெடி பண்ண முடியல இதான் உண்மை அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் இவங்க தான் ஃபோன் பண்ணி ஏன்னா இதுக்கு வேணால் அருள்பதியும் திருப்பூர் சுவத்துக்கும் தெரியும் அவங்கள கேட்டால் தெரியும் அதுக்கப்புறம் இவங்க தான் பணம் ரெடி பண்ண முடியல நீங்கள் டேட் வேறு யாருக்கா கொடுத்துருங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அன்னைக்கே முடிஞ்சி போயிடுச்சு இப்போ திருப்பி திருப்பி இவ்வளோ பெரிய ஒரு நாயகன் ஒரு கமல் சாரை வந்து இவ்வளோ தூரம் மாற்றி மாற்றி எல்லாரும் வச்சு செய்கிறது ரொம்ப சங்கடமாக இருக்குது ஒரு சினிமா ரசிகனா நான் வந்து இப்போ நானும் வல்லவன் படம் எடுத்தேன் உண்மையாக ரைட்ஸ் இருந்தால் நான் தான் கேட்கணும் சிம்போட்டை நான் இன்னைக்கு வரைக்கும் கேட்டது இல்லையே ஏன்னா சிம்பு டேரக்டராக வச்சு படம் எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு வரைக்கும் சிம்போட்டை படம் பண்ணி கூட கேட்டதில்லை ஏன் கமல் சாட்டையும் கேட்டதில்லை என்ன என் பொஸ்ட் என்னன்னு தெரியல இருக்கும் நான் இது வரைக்கும் யாருக்கும் நூறுரூவா கடன் கிடையாது இண்டஸ்ட்ரியில் நெஞ்ச நிமித்தான் தெரியல யாருக்கும் நூறுபா பேலன்ஸ் கிடையாது எந்த டெக்னீஷியனும் பேலன்ஸ் கிடையாது எல்லாரும் அது பேசுறதுக்கு தகுதி இருந்தால் இதெல்லாம் இருந்து பேசுனா இல்லை ஒரு அர்த்தம் இருக்கு அப்போ இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ தூரம் பேலன்ஸ் வச்சிருக்கவங்க பேசுனா எல்லாருக்கும் செட்டில் பண்ண பேசுங்க இதுதான் என்னோட தாய்மான கருத்து நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கும் புது இயக்குனர் ராதா பாட்லா பாட்ல ராதா ராதா இயக்குனர் ஜெயகேபி இயக்குனர் அண்ணன் சொன்ன மாதிரி நான் அண்ணன் படம் பார்க்கல பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறம் அந்த ஆசைன்னு நான் சொன்ன உடனே அதை ஏற்று வந்த எங்கள் அன்பண்ணன் எஸ் பிரபாகரன் அவர்கள் தேனப்பண்ணன் அவர்கள் கதாநாயகி அவர்கள் ப்ரொடியூசர்லாம் அப்பவும் சொல்லுவோம் செந்தில்நாதன் அவர்கள் கவிஞர் சினேகன் அவர்கள் அவர் பாடல் மட்டும் இல்லை இப்போ வர வர ரீல்ஸ்லேயே வந்து எல்லாம் பூந்துட்டாரு எங்கள் வீட்டில் என் ஒய்ஃப் பையன் எல்லாம் அவங்க ரீல்ஸை தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலியோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது அவங்க போற ரீல்ஸும் ஒன்று ஒன்றுமே ஒரு கைத்துவமாகவும் ஒரு நல்ல கண்டன்ட்டாகவே தேர்ந்தெடுத்து போடுறாங்க சூப்பர் வாழ்த்துக்கள் அடுத்து மாமா ரோபா சங்கர் மாமா அவர்கள் கூப்பிடலனாலும் வந்துடுறாரு ஏன்னா இது அவர் வீட்டு ஃபங்க்ஷன் அதனால அதனால மாமா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் வந்து நம்ம கோகுல் பொங்காளி இந்த நேரத்தில் வந்து நம்ம தாம் பொங்காளி கோகுல் பொங்காளி அவங்களுக்கு அவங்க வந்து இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு முக்கியமான காரணம் ஏன்னா இந்த படத்தில் வந்து மொ முலாக பிள்ளையார் சொல்லி போட்டதே அவங்க வீட்டில் தான் சுந்தர் பங்காளி வந்து இதுமாரி உடனே வாங்க ஒரு சும்மா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்கே போனால் அவங்க மூணு பேர் இருந்தாங்க என்ன பேசுவாங்க எங்கேயாவது பர்த்டே பார்ட்டி இப்படி ஏதாவது பேசி ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்பாங்கன்ட்டு பார்த்தா இந்த ஒரு படம் எடுக்கலான்னு இருக்கான் என்ன கருணாசனை நடிக்கிறாரு கொஞ்சம் கதையை கேட்குங்க அட என்ன உடனே கேட்பான் அப்படின்னோடனே உடனே டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அடுத்த நாளே அந்த கதையை கேட்டோம் அதனால் அந்த படம் வந்து உருவானதே தாம் பொங்கலி வீட்டில் தான் அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் வந்தார் கதை சொன்னார் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்புறம்தான் வந்து ப்ரொடியூசரே நான் மீட் பண்ணோம் எல்லாரும் சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் சிவா கலரி அவர்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி உண்மையிலே ஒரு வெளுத்த தாய்ப்பால் தான் ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப மெனக்கெடுவார் அந்த மாதிரி ஒரு நல்ல கதையை பண்ணணும் ஒரு காசுங்கிறது முக்கியம் இல்லை நம்ம நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர் அந்த அளவுக்கு ஒரு நல்ல கதையாக செலக்ட் பண்ணி அதுக்கான கதாபாத்திரங்களுக்கு நல்ல நல்ல ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணி சிறப்பாக ஒரு டைரக்டரையும் அறிமுகப்படுத்தி இன்றைக்கி இந்த ஒரு மேடையில் எல்லோரும் உட்காந்துருக்கோம்னா அதுக்கு வந்து சிவா கல்லாரி அவர்கள் ரொம்ப முக்கியமான காரணம் அவர் இதேமாரி நல்ல நல்ல படங்கள்லாம் நடிக்கணும் அதில் நாங்கள்லாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்புறம் இந்த படத்தோட இயக்குனர் மைக்கேல் அவர்கள் ஏன்னா நான் நிறையா வந்து புதுமுக இயக்குனர்களோடு வேலை பார்த்துருக்கேன் நான் வேலை பார்த்த புதுமுக இயக்குனர் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கிறாங்க அந்த வகையில் இவரும் ஒரு பெரிய டேரக்டராக வருவார் ஏன்னா எல்லோருமே நான் ஒரு பசங்களாக இருக்கட்டும் கலவாணியாக இருக்கட்டும் நிறைய படங்களில் வந்து எல்லாமே அவங்களோட இருந்து சில விஷயங்களை அவங்க அனுபவப்பட்ட விஷயங்களை வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஹீரோ மேலே சொல்லியிருப்பாங்க மாதிரி இதுலேயும் நம்ம மேக்கல் பிரதர் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த இந்த இன்சிடென்ட் வந்து இந்த ஹீரோ கதாபாத்திரத்து மேலே அந்த ஃபேமிலி இன்சிடென்ட்லாம் நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்பில் நடந்ததை இது சொல்லியிருக்கிறாரு அதனால் அதில் கொஞ்சம் வந்து ஒரு உயிர் இருக்கும் ஜீவன் இருக்கும் நம்ம பார்க்கும்போதும் நமக்கு அந்த இது உணர முடியும் அதனால் வந்து அவர் ஒரு இனிமேல் வந்து ஒரு பெரிய நல்ல டேரக்டருங்கிற ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக வந்துருவாரு நிறைய படங்கள் பண்ணணும் அம்மா ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ரொம்ப அருமையான ஒரு அழகான குடும்பம் அவங்க ஃபேமிலியெலாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாங்க அம்மாவாக இருக்கட்டும் அவங்க சிஸ்டர்ஸ் அப்புறம் அவங்க ஒய்ஃபு பசங்க எல்லாமே வந்தாங்கன்னா ஒரு ஒரு குடும்பம்னா ஒரு ஒரு கூட்டாக ஒரு ஜாலியாக ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு குடும்பமாக ஒரு அன்பாக நல்லா இருக்குது அவங்க குடும்பத்தை பார்க்குறது ரொம்ப பிடிக்குது நல்லா நல்ல அருமையான குடும்பம் இந்த குடும்பம் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் ஏண்டிக்கிறேன் அப்புறம் அந்த படத்தோடய இசையமைப்பாளர் ரகுநந்தன் அண்ணா அவர்கள் இது நாலாவது படம் எங்களுக்கு அவர் சொன்ன மாதிரி இந்த நாலு படமே நாலு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாடல்களும் ரொம்ப அருமையாக அவர் மேலோடிகள் போட்டிருக்காங்க இந்த படமும் ஒரு வெற்றிப்பட வரிசையில் அவருக்கும் எனக்கும் அமையணும்னு நம்புகிறோம் ரொம்ப நன்றி வரலாறாக இருந்தீங்க அப்புறம் வந்து கருணாசனன்னு நானும் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் பழக்கம் ஆனா படமா பண்ணது வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அழுத்தமான ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு மைக்கேல் மூலயமா வரணும்னு சொல்லி இத்தனை வருஷமா காத்திருந்ததான் நான் வச்சிருக்கேன் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான கேரக்டரு ரொம்ப அண்ணனும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் அதை பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு கொஞ்சம் அதான் இருந்தது அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த கேரக்டருக்குள்ளே போக முடிஞ்சுது ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் ஆம்புலன்ஸ்குள்ளே உட்கார வச்சிட்டாங்க மொதல் மொதல் எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறாரு கருணாசன் வரல ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கேமரா வச்சுட்டாங்க வச்சோன்னே ஓகே என்கிட்ட பாருங்கள் இப்போ தான் என்கிட்ட பாருங்க இதான் இப்போ அவர் அண்ணன் இதை பேசிகிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க அப்படியா அப்படின்ட்டு நான் வழக்கம் போல நடிப்பு நம்ம நடிப்பை கொட்டினோம் உடனே அப்படி இல்லை லைட்டாக பாருங்கள் கண்ணை சுமட்டாதிங்க கண்ணை இங்கிட்டு பாருங்க எங்கிட்டு பாருங்கன்னாரு ஐயோ அது கொண்டு ஒரு ஆறு ஏழு ஆச்சு அப்புறம் அப்புறம் கஷ்டப்பட்டு ஓகே பண்ணியாச்சு அப்புறம் அடுத்து அண்ணன் வந்தாரு கருணாசன் ஃபுல் மேக்கா போட அதெல்லாம் போட்டேன் என்னக்கா உள்ளுக்குள்ள சிரிப்பு சரி சரி வாங்க வாங்க அது கொண்டு வச்சாங்க கேமரா அவர் என்ன உட்காந்தாரு ஆ டெலகே

குண்டபுரம் போக நல்லா வரணும் நல்லாத்தான் பண்றேன்னு சொல்ற மாதிரி பண்ணா தான் வரும் நமக்கு வர்றதானே தம்பி நம்ம பண்ண முடியும் அப்படின்னாரு இல்லனே நல்லா இருக்கு பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்ட்டு அப்புறம் அவரும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாள் இந்த ஒரு மாதிரி கஷ்டம் இருந்தது அதுக்கப்புறம் மூணாவது நாள்ல இருந்து அந்த டேரக்டர் என்ன நினைப்பாருன்னு எனக்கு முடிஞ்சிருச்சு அண்ணனுக்கு முடிஞ்சிருச்சு ரெடி ரெடின்ட்டு அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு போயிடுச்சு அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் டப்பிங் பேசுனாங்க டப்பிங்ல கரெக்டாக என்ன தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க அதே மாதிரி டப்பிங்ல நான் வேற முத மொதல் சென்னை சிலாங்க பேசியிருக்கேன் இதுல அதில் போனோன்னா சென்னை ஏய் சாப்பிட்டியா துண்டியா இது ஜாலியா பேசிடலாம் அப்படின்ட்டு போனேன் துண்டியா துண்டியா இல்லைங்க

எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு என்னடா மிசிரிக்கிறா இல்லைண்ணே ஒன்னுமில்ல நாளைக்கு ஏண்ணா சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க தம்பே நீ நினைக்கிற மாதிரில நான் ட்ராக் வாய்ஸ் பேசி கே சொல்லிட்டேன் போனுட்டு அந்த பேசுவத பார்த்து பேசி விட்டுரு அப்படின்னுட்டு அண்ணன் ஒரு ஐடியா அப்படின்னு இப்போ ஃபர்ஸ்டே பேச வச்சுக்க சொல்லிட்டாரு டைரக்ட்ரு அதுக்கப்புறம் ஈஸியாக போய் அண்ணன் பேசி விட்டாரு அதுதான் அந்த அனுபவங்கிறது காக்கி அவரு அவரும் காக்கி போட்டிருக்காரு அதனால வந்து ரொம்ப இல்லை அந்த அளவுக்கு ஒரு உன்னிப்பா வந்து வேலை கூடிய ஒரு ஏன்னா நம்ம இந்த மாதிரி படம் இல்ல நம்ம நடிச்சதெல்லாம் கலாணி அந்தியா போனியா வந்தியா போனியா அந்த போயிட்டு இருக்கு இது கொஞ்சம் ஒரு ரெண்டு பேருமே நானும் அண்ணனும் சரி கொஞ்சம் ரொம்ப மெனக்கட்டு பண்ணியிருக்கோம் அந்த மெனக்கட்டு இதை வந்து மைக்கேல் அவர்கள் வந்து எங்களுக்கு வேலை வாங்கியிருக்காரு ஒரு நல்ல படம் இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதில் வேலை செஞ்ச நம்ம கேமராமேன் எடிட்டர் சார் அவர்கள் அந்த கவிஞர் அவர்கள் அவங்க பாட்டு மட்டும் எழுதல ஸ்பாட்லேயே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணக்கூடியவங்கள அவங்களும் ஒருத்தர் அதனால இந்த படத்தில் வேலை செஞ்ச அனைத்து டெக்னீஷியர்கள் அனைத்து உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் அதே மேனேஜர் வெங்கட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க